Praise the Lord. யாவரையும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ஆதியாகமம் புஸ்தகம் பத்தொன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனம். Genesis chapter nineteen verse ten. அப்பொழுது அந்த புருஷர்கள் தங்கள் கைகளை வெளியே நீட்டி லோத்தை தங்கள் அண்டைக்கு வீட்டுக்குள் இழுத்து கொண்டு கதவை பூட்டி. இவ்வளவு தூரம் உனக்கு ஒர்க் அவுட் பண்ணுமா லோத்து? கதவை நீட்டி கையை நீட்டி பிடிச்சி இழுத்து வீட்டுக்குள்ள கொண்டு வந்து இழுத்து, அந்த அளவுக்கு கர்த்தருடைய தூதன் உன் மேல இவ்வளவு கரிசனை வைத்திருக்கிறார். காரணம் என்னவென்று கேட்டால், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பதினெட்டாம் அதிகாரம் ஆபிரகாம் வேண்டிக் கொண்ட வேண்டுதலை நிமித்தமாய், ஆண்டவரே பத்து நீதிமான் இருந்தால் அழிப்பீரா என்று உனக்காக கேட்டது நிமித்தமாய் தூதன் கையை நீட்டி பிடித்து இழுத்து கதவை பிடிச்சு இழுத்து வெளியே கொண்டு வராரு. வா வெளியே லோத்து, வெளியே வா, வெளியே வா. இன்னைக்கு எந்த விஷயத்திலிருந்து வெளியே வர முடியாம தவிக்கிறீங்க? எந்த போராட்டத்திலிருந்து வெளியே வர முடியாம தவிக்கிறீங்க? எந்த கோர்ட் கேஸ்ல இருந்து வெளியே வர முடியாம தவிக்கிறீங்க? எந்த கடன் பிரச்சனையில இருந்து வெளியே வர முடியாம தவிக்கிறீங்க? எந்த சூழ்நிலையில இருந்து வெளியே வர முடியாம தவிக்கிறீங்க? எந்த போராட்டமான சூழ்நிலை உங்கள் கழுத்தை நெருக்கி கொண்டிருக்கிறது? எந்த விஷயத்திலிருந்து வெளியே வர முடியாம ஸ்ட்ரகிள் ஆயிட்டு இருக்கீங்க? பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். Today God is going to deliver you from all the problems. Thank you, Lord. Whatever your problem you have been facing, my brother and sister, you can't able to come out of the problem. God is sent his angel, is going to bring out from those problems. Thank you, Lord. வெளியே வா, வெளியே வா. சித்தமில்லாத காரியத்திலிருந்து மகனே மகளே வெளியே வா. சித்தமில்லாத நட்பிலிருந்து வெளியே வா மகளே. சித்தமில்லாத காரியத்திலிருந்து வெளியே வா. எந்த விஷயத்திலிருந்து வெளி வெளியே வர முடியவில்லை. குடி பழக்கத்தில இருந்தா, சிகரெட்ல இருந்தா, பாவத்தில இருந்தா, இச்சையில இருந்தா, அசுத்தத்தில இருந்தா, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யறேன், எனக்கு பிடிக்கல, வரணும்னு தோணுது, ஆனாலும் திரும்ப திரும்ப தப்பு பண்றேன்னு சொல்றீங்களா? கர்த்தர் ஒரு விடுதலை நக்கினை கொடுக்கிறார், ஒரு பலனை கொடுக்கிறார். Come out my brother and sister. பிசாசே எந்த மகனை மகளை கட்டி வைத்திருக்கிறார், வெளியேறு இயேசு நாமத்தினாலே. உன் கைகள் முறிக்கப்படுவதாக. சொல்ல சொல்ல ஒரு செய்வினை கட்டு உடைக்கப்படுகிறதை பார்க்கிறேன். ஒரு மாந்திரிக கட்டை கர்த்தர் எரித்து போடுகிறார். இப்பொழுதே விடுதலை தருகிறார். பரலோகம் திறக்கப்பட்டாயிற்று. இயேசப்பாவுடைய கரம் தொடுகிறதற்காக உமக்கு நன்றி. Thank you Lord, நன்றி. Thank you Lord. தேவ கரம் தொடட்டும். இப்பொழுது ஒரு விடுதலை கொடுக்கிறார். Thank you Lord. Mother feeding பண்ணிட்டு இருக்கிற ஒரு சகோதரியை பார்க்கிறேன். உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்குது. Thank you. உங்களையும் பேபியும் பிளஸ் பண்றார். ஆ அதை கர்த்தர் நார்மல் ஆய் பிள்ளை, thank you Lord, தாய்ப்பாலை நன்றாக குடிக்கக்கூடிய பலனை கர்த்தர் கொடுப்பாராக. எல்லா டிஸ்டர்பன்சஸ் மாறட்டும். Thank you Lord. கை குழந்தையை வைத்துக் கொண்டு பலவீனத்தோடு இருக்குது பிள்ளை சுகத்துக்காய் ஜெபிக்கிற யாரா இருந்தாலும் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதம் நடக்குது. பிரெயின்ல இருக்கிற அந்த ப்ராப்ளத்தை கர்த்தர் சரிப்படுத்துகிறார். இயேசு நாமத்தில் சுகம் உண்டாவதாக. Thank you Lord. வெளியே வர முடியாத போராட்டத்திலிருந்து என் கர்த்தர் இன்றைக்கு வெளியே கொண்டு வருகிறதை நான் பார்க்கிறேன். Take this prophetic word, receive it in Jesus name. இந்த நாளில் பிறந்த நாள் திருநாள் காண்கிறவர்களை கர்த்தர் தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வியாதி நீங்குது, பலவீனம் மாறுது. இன்னைக்கு நைட் தேங்க்யூல படுக்கையில போய் தலை சாய்த்து படுக்கிறதற்குள்ளாக என் கர்த்தர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுத்து வெளியே வர வேண்டிய விஷயத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிற அற்புதத்தை காண கிருபை தருவாராக.
Take this prophetic word, receive it. Oh, thank you Lord. காலேஜுக்காய் சீட்டுக்காய் போற பிள்ளையே, இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். நீங்க சாட்சி சொல்வீங்க. இயேசு நாமத்தை உங்கள் கண்கள் அற்புதங்களை காண்பதாக. Receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you. Have a blessed day.